செம்மணி புதைகுழிக்கு விடுதலை புலிகளே காரணம், சரத் வீரசேகரவின் கண்டுபிடிப்பு. யாழில் வாள்வெட்டு தாக்குதல் நடாத்திய மர்ம கும்பல், ஒருவர் படுகாயம். எட்டாம் வகுப்பு மாணவிக்கு நாற்பது வயது நபருடன் திருமணம், பாடசாலையில் கதறி அழுத மாணவி. யாழில் சிஐடி அதிகாரிகளை பின்தொடர்ந்த கடற்படை புலனாய்வு பிரிவு உண்மைகளை கண்டுபிடிக்க தடங்கல். வீட்டை விட்டு வெளியேறும் மஹிந்த, தொடரும் ராஜபக்ச குடும்பத்தின் பரிதாப நிலை. தேசபந்துக்கு எதிராக கூடுகிறது நாடாளுமன்றம், பலப்படுத்தப்படும் பாதுகாப்பு. யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி விவகாரத்தை இராணுவத்தின் மீது சுமத்துவதற்கு ஒரு தரப்பினர் முயற்சிக்கிறார்கள் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகள் அமைப்பில் இணைவதற்கு இணக்கம் தெரிவிக்காத தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அவ்வாறு கொல்லப்பட்டவர்களின் உடல்கள் செம்மணி பகுதியில் புதைக்கப்பட்டிருக்கலாம் என சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். இராணுவத்தின் உயர் அதிகாரிகள் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்படும் போது அவர்களை சிறைச்சாலையில் ஏனைய கைதிகளுடன் ஒன்றாக அடைக்காமல் வீட்டுக்காவலில் வைக்க முடியும். ஆனால் கைது செய்யப்பட்ட கடற்படையின் முன்னாள் தளபதி ஏனைய கைதிகளுடன் ஒன்றாக சிறை கூண்டில் அடைக்கப்பட்டுள்ளார். கடத்தி காணாமல் ஆக்கப்பட்ட விவகாரத்தில் தான் கடற்படையின் முன்னாள் தளபதி சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கூட்டத்தொடர் எதிர்வரும் மாதம் இடம்பெறவுள்ள நிலையில் இலங்கைக்கு அழுத்தம் பிரயோகம் நாடுகளை திருப்திப்படுத்துவதற்காகவே முப்படைகளின் முன்னாள் அதிகாரிகள் கைது செய்யப்படுகிறார்கள் என்ற சந்தேகம் காணப்படுகிறது. விடுதலை புலிகள் அமைப்பினர் சித்திரவதை முகாம்களை நடாத்தினார்கள். விடுதலை புலிகள் அமைப்பில் இணைவதற்கு இணக்கம் தெரிவிக்காத தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அவ்வாறு கொல்லப்பட்டவர்களின் உடல்கள் செம்மணி பகுதியில் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சுன்னாகம் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட சபாபதி பிள்ளை வீதியில் நேற்று வாள்வெட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த வாள்வெட்டு சம்பவத்தில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், தனியாக சென்ற ஒருவர் மீது முச்சக்கர வண்டியில் வந்த மூவர் அடங்கிய குழுவினர் இந்த வாள்வெட்டு தாக்குதலை நடாத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இந்த நிலையில் படுகாயமடைந்த நபர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
எட்டாம் வகுப்பு மாணவிக்கு நாற்பது வயது நபரை திருமணம் செய்து வைத்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிறுமிக்கு திருமணம் செய்து வைத்த தாய் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இந்தியாவின் தெலுங்கானா மாநிலம் ரங்காரெட்டி மாவட்டம் நந்திகாம பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு திருமணமாகி ஒரு மகள் மற்றும் ஒரு மகன் உள்ளனர். அவரது கணவர் இறந்துவிட்டதால் கூலி வேலை செய்து குடும்பத்தை காப்பாற்றி வருகிறார். அவரது பதிமூன்று வயது மகள் அரசு பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வருகிறார். குடும்பத்தை பராமரிக்க முடியாத நிலையால் மகளுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்துள்ளார். இதன்படி நாற்பது வயதான ஸ்ரீனிவாஸ் கவுடுடன் கடந்த மே மாதம் இருபத்தி எட்டாம் திகதி உறவினர்கள் முன்னிலையில் திருமணம் நடைபெற்றுள்ளது. ஆனால் இந்த திருமணத்தை விரும்பாத சிறுமி தான் படிக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இதை ஏற்றுக்கொண்டு அவரை கடந்த வாரம் முதல் பள்ளிக்கு அனுப்பி வைத்துள்ளனர். பள்ளிக்கு சென்ற மாணவி தனது ஆசிரியர்களிடம் கதறி அழுதபடி தனக்கு திருமணமானதை கூறியதை கேட்டு அதிர்ச்சியடைந்த ஆசிரியர்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். சிறுமியிடம் புகாரை பெற்ற போலீசார் சிறுமியின் தாய், கணவன் ஸ்ரீனிவாஸ் கவுடு, புரோக்கர் மற்றும் திருமணத்தை நடாத்திய புரோகிதர் மீது குழந்தை திருமண தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடற்படை குழுவினரால் காணாமலாக்கப்பட்ட நபர்கள் குறித்து விசாரிக்கச் சென்ற குற்ற விசாரணை திணைக்கள அதிகாரிகளை கடற்படை புலனாய்வு பிரிவின் உறுப்பினர்கள் பின்தொடர்ந்துள்ளனர். இது தொடர்பில் குற்ற விசாரணை திணைக்கள அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். இந்த விவகாரத்தை விசாரிக்க பருத்தித்துறைக்கு விசாரணை அதிகாரிகள் சென்றபோது இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் நான்கு பேர் அவர்களை பின்தொடர்ந்துள்ளனர். விசாரணையில் அவர்கள் கடற்படை புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் என்பது உறுதி செய்யப்பட்டதாகவும் குற்ற விசாரணை திணைக்கள அதிகாரிகள் மேலும் தெரிவித்துள்ளனர். புலனாய்வு அதிகாரிகளிடம் விசாரித்த போது கடற்படை புலனாய்வு பிரிவில் லெப்டினன்ட் கொமாண்டர் ஒருவரால் அவர்களை பின்தொடர்வதற்கான உத்தரவு வழங்கப்பட்டதாக குற்ற விசாரணை திணைக்கள அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற தயாராக இருப்பதாக அவரது மகனும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தற்போது மஹிந்த ராஜபக்ச குறித்த உத்தியோகபூர்வ இல்லத்தில் வலுக்கட்டாயமாக அல்லாமல் அரசியலமைப்பு உரிமையின் அடிப்படையில் தங்கியுள்ளார். இருப்பினும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட புதிய சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டு சட்டமாக மாறிய பிறகு அவர் இல்லத்தை விட்டு வெளியேற தயாராக இருப்பதாக நாமல் தெரிவித்துள்ளார். ஒரு நிறைவேற்றிய அதிகாரமுடைய ஜனாதிபதி தனது பதவி காலத்தில் எடுத்த தீவிரமான முடிவுகளுக்காக பிற்காலத்தில் ஆபத்துக்களை சந்திக்க நேரிடலாம் எனவும் சுட்டிக்காட்டிய நாமல், இதனால் அவர்களுக்கு சில பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
இது தற்போதைய ஜனாதிபதிக்கும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் பொருந்தும் ஒரே மாதிரியான விடயம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய ஜனாதிபதி பதவியை விட்டு வெளியேறிய பிறகு பாதாள உலக கும்பலின் ஆபத்தை எவ்வாறு கையாள்வார் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு அவர்கள் பதவி காலத்தில் தீர்மானங்களை மேற்கொள்வதை எளிதாக்குவதற்காக அரசியலமைப்பால் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்யும் பிரேரணை மீதான விவாதம் செவ்வாய்க்கிழமை நடைபெறும் போது ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கொழும்பில் தங்கியிருக்குமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்யும் பிரேரணை மீதான விவாதம் செவ்வாய்க்கிழமை நடைபெறவுள்ள நிலையில் அன்று பிற்பகல் வாக்கெடுப்பு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலையியற் கட்டளைகளின்படி இந்த பிரேரணை நிறைவேற்றப்படுவதற்கு மொத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களில் அரைவாசி பேரான நூற்றி பதிமூன்று பேர் போதுமானவர்கள். நாடாளுமன்றத்தின் அமைப்பை கருத்தில் கொண்டு இந்த பிரேரணை நிச்சயமாக நிறைவேற்றப்படும் என்று அரசியல் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். குறித்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டால் சபாநாயகர் ஜனாதிபதிக்கு அறிவிப்பார் எனவும் அத்தகைய அறிவிப்புக்கு பிறகு ஜனாதிபதி அரசியலமைப்பு சபைக்கு காவல்துறை மா அதிபர் பதவிக்கான பரிந்துரையை பரிந்துரைப்பார். இந்த நாட்டில் ஒரு காவல்துறை மா அதிபர் நாடாளுமன்ற தீர்மானத்தால் பதவி நீக்கம் செய்யப்படுவது இதுவே முதல் முறை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை தேசபந்து தென்னகோனுக்கு எதிரான தவறான நடத்தை குற்றச்சாட்டுகளை விசாரிக்க மூன்று பேர் கொண்ட நாடாளுமன்ற குழு அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கும் அவர் குற்றவாளி என்று அறிவித்து அவரை சேவையிலிருந்து நீக்க பரிந்துரைக்கிறது. தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்யும் பிரேரணை நாளை மறுதினம் நாடாளுமன்றத்தின் நிகழ்ச்சி நிரலில் வைக்கப்படும். இது தற்போது நாடாளுமன்றத்தின் ஒழுங்கு புத்தகத்தில் உள்ளது. ஐந்து முழு நாட்களுக்கு ஒழுங்கு புத்தகத்தில் இந்த பிரேரணை வைக்கப்பட்ட பிறகு எந்த நாளிலும் அதை பற்றி விவாதிக்கலாம் என்று நாடாளுமன்றத்தின் நிலையல் கட்டளை கூறுகின்றது. தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்யும் பிரேரணைக்கு ஆதரவாக மூன்று முக்கிய கட்சிகள் ஏற்கனவே வாக்களிக்க முடிவு செய்துள்ளன. அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தி, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆகியவை அந்த கட்சிகளாகும். அத்துடன் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்யும் பிரேரணை மீதான விவாதத்தின் போது நாடாளுமன்றத்திலும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் பாதுகாப்பை பலப்படுத்த நாடாளுமன்ற தலைவர்கள் நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.